வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ஆறுமுகம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர் இருக்கார். அவருடைய மகளுக்கு வந்து திருமணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதியினுடைய தம்பி. அப்போ அவர் அண்ணன்ட்ட சொல்கிறாரு, அண்ணன் மகளுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக கல்யாணத்தை முடித்து வைக்கணும்னு நினைக்கிறேன். அதுபோக அலங்காரம்லாம் பயங்கரமாக இருக்குண்ணே. விசாரிக்கும் போது புதுசாக யாரோ மீனான்னு சொல்லிட்டு வந்துட்டு டெக்கரேஷன் பண்ணுறாங்கண்ணே, அவங்கள்ட்ட கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த இடம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவர் தலைவர் சிரிக்கிறாரு. என்ன சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நம்ம வேண்டிய பையனோட ஒய்ஃபு தான் அது. அந்த பொண்ணு ஏற்கனவே பூ வியாபாரம் நமக்கு நல்லாவே பண்ணியிருக்குது. நான் ஒரு இரநூத்தம்பது ஜோடிக்கு கல்யாணம் முடிச்சு வச்சேன் பாரு, அதுக்கு உடனே ஒரு ஐநூறு மாலையை கட்டி கொடுத்தது பொண்ணு அந்த பொண்ணு தான். ரொம்ப சூப்பரான ஆட்கள், ஏன்னா அவங்ககிட்டயே கொடுக்கலாம், இப்போ அவங்கள வர சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. முத்துக்கு கால் பண்ணி இந்த ஆர்டரை வந்து வாங்கிக்கோ, உங்கள் வீட்டம்மா கூட்டு வாப்பா அப்படிங்கிறாங்க. முத்து ரொம்ப சந்தோஷமாக வராங்க. தலைவரே, இவ்வளோ பெரிய ஆர்டரை உங்கள் தம்பிகிட்ட வாங்கி தருவீங்கன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. தம்பி, நான் வாங்கி தரலை, உங்கள் வீட்டம்மா அவங்க டெக்கரேஷன் பண்ணுற வேலையில் ரொம்ப நல்ல பேர் வாங்கியிருக்காங்க. யார் கேட்டாலும் மீனா மீனான்னு சொல்கிறாங்களாம். அதனால் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச பையனோட ஒய்ஃப் தான், நான் வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு தான் அவங்கள வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அப்போ இந்த செய்தியை கேள்விப்பட்ட சிந்தாமணி, தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை வராங்க. என்ன அப்படிங்கிறாங்க. எனக்கு நீங்கள் வந்து உங்கள் மக கல்யாணத்துக்கு ஆர்டர் தருவீங்கன்னு பார்த்தா நீங்கள் யார் யாருக்கெல்லாமா கொடுக்குறீங்களே, அவங்களுக்கு அப்படி என்ன பெரிய அனுபவம் இருக்குது, எனக்கு இந்த தொழிலில் எத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏம்மா, இதில் நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுன்னு பேசிகிட்டு இருக்க இடம் கிடையாது. என் மக கல்யாணத்தை வந்து நான் சிறப்பாக பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுபோக எங்கள் அண்ணாச்சிட்டையும் கலந்துக்கிட்டேன். எங்கள் அண்ணாச்சிக்கு தெரிஞ்சவங்களும் எனக்கு பிடிச்சவங்களுமான மீனாவை வச்சே இந்த வேலையை செய்ய வைக்க போகிறேன். எந்த இடைஞ்சலும் பண்ணாத, கிளம்பி போயிட்டே இரு. அதுக்கு மேலே நீ டிஸ்டர்ப் பண்ணால் அந்த ஆர்வம் யாருன்னு உனக்கு தெரியும், எங்கள் அண்ணன் எப்படி ஆளுன்னு உனக்கு தெரியும்ல அப்படிங்கிறாங்க. தலைவரை தெரியும் தலைவரை அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சிட்ட பேசி எப்படியாவது எனக்கு ஆர்டர் வாங்கித்தாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரும்மா, எவ்வளோ பேசினாலும் ஆர்டர் உனக்கு கிடையாது, நீ வீடு தேடி வந்திருக்க, செலவுக்கு என்ன வாங்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. இல்லை தலைவர், இல்லை தலைவரே, நான் தான் கட்சிக்கு டொனேஷன் தரணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சிந்தாமணிக்கு பயங்கரமான கடுப்பு. தலைவர்கிட்ட பேசினாலும் கட்சிக்காரன் என்னன்னாக்கா அவன் இந்த மீனா தான் செய்ய போகிறான் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. என் தொழிலுக்கு ரொம்பலாம் இடைஞ்சல் பண்ணிகிட்டு இருக்கா, சின்ன வேலை போனால் கூட தெரியாது, கிட்டத்தட்ட இவளுக்கு இதில் ஒரு பத்து லட்ச ரூபா கிடைக்குமே, இதை இவளுக்கு கிடைக்க விடக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது தான் அவங்க மூளைக்கு கொஞ்சம் படுது, இந்த விஜயாவுக்கும் அவங்களுக்கும் பிடிக்காது, அவங்க நம்ம மாஸ்டர் தானே, நம்ம மாஸ்டர் அவங்கள எதுக்கு வச்சுருக்கோம், இதுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. மாஸ்டர் அப்படிங்கிறாங்க. வாங்க அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் நான் சொல்கிறதும் தப்பாக நினைக்க வேண்டாம், நீங்கள் ரொம்ப சூப்பராகவே என்ன பண் எனக்கு நடனம் சொல்லித்தரீங்க, நான் நல்லாவே அதை நான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆ சிறப்புங்க அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்ன உதவினாலும் நான் பண்ண தயாராக இருக்கேன், நீங்கள் என் ஸ்டூடெண்ட்லேயே காஸ்ட்லி ஸ்டூடெண்ட் நீங்கள் தான், நீங்கள் வரும்போதெல்லாமே எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாஸ்டர், இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து தங்க மோதிரம், வளையல் இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்ருந்தேன், பட்டு புடவை அந்த மாதிரி கொடுத்துட்ருந்தேன். இனிமேல் வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா தரப்போகிறேன். எப்படி நீங்கள் நடனம் கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு எனக்கு ஒரு லட்ச ரூபா தருவீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை, நான் ஒரு சின்ன வேலை சொல்கிறேன், அதை மட்டும் செஞ்சுருங்க அப்படிங்கிறாங்க. என்ன செய்யணும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உங்கள் மருமகன் என் தொழிலுக்கு ரொம்பவே இடைஞ்சல் பண்ணுறான், அவளுக்கு பெரிய ஒரு ஆஃபர் ஒன்று வந்திருக்கு, அதில் அவளுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும், அந்த மீனாவை மட்டும் போக விடாமல் செஞ்சுருங்க, நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா மட்டும் போதும், உங்களுக்கு நான் ஒரு லட்ச ரூபா தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, நான் அழகாக பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் பண்ணிடலாம்ல அப்படிங்கிறாங்க. நான் அழகாக பண்ணுறேன், ஒரு லட்ச ரூபா எப்போ தருவீங்க அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை பண்ணிடுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா எடுத்து கையில் கொடுத்துட்றாங்க. வேலையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு லட்ச ரூபா தந்துட்டீங்க, கண்டிப்பாக நான் சூப்பராக பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. இங்கே வீட்டுக்கு போயிடுறாங்க. மீனாவே நோட் பண்ணுறாங்க. அவள் ரொம்ப பரபரப்பாக இருக்கா. இந்த மீனா இந்த டெக்கரேஷன் பண்ணுற தொழிலை நல்லாவே பெரிய ஆளாகிட்டானா, எப்படி நான் ஏவுற வேலையை செய்வா, எனக்கு எப்படி மரியாதை கொடுப்பா? அப்போ அந்த சிந்தாமணி சொல்கிறது தான் சரி, நம்ம கண்டிப்பாக இவளை வந்து அந்த பெரிய வேலையை செய்ய விடவே கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மையாவது கீழே விழுத மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. கையில் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, மீனா எனக்கு வெண்ணி போட்டு கொடு, எனக்கு அந்த ஒத்தனை கொடு, இந்த ஒத்தனை கொடுங்கிறாங்க. மீனாவும் அது இதுன்னு செய்கிறாங்க. மீனாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அங்கங்கேருந்து ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க, என்னங்க வேலைண்ணே முடிஞ்சிருச்சா வச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் ஆட்கள் வந்திருக்காங்க, ரெடி ஆயிரும் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ஆட்கள் பூரா பேசுகிறாங்க. அப்போ மீனாக்கு என்னாச்சுன்னே தெரில. அத்தைக்கு வேறு இப்படி முடியாமல் இருக்குது, வேறு யாரும் இப்படி பார்க்கவும் முடியாது, நம்ம தான் கூட இருக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது சரி ரைட்டு இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணுறாங்க. மீனாக்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே வீடியோ கால் பண்ணி இந்த மாதிரி நான் சொல்கிறது மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. மீனா இப்படி இப்படி பண்ணுங்கங்கிறாங்க. வேலையாட்கள் அதை கேட்டுக்கொண்டு சூப்பராக பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு அங்கேருந்து அவங்க வீடியோ கால் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது மீனாவுக்கு. அப்போ க அந்த கல்யாண பார்ட்டிக்கு வந்தவங்க எல்லாமே அந்த டெக்கரேஷன் வேலையை தான் பேசுகிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக முடிஞ்சிருது. முடிஞ்சோடனே பேசின தொகையை முத்தை வர சொல்லி பணம் கொடுத்துட்றாங்க. முத்துக்கு பயங்கர சந்தோஷம். மீனா வீட்டை விட்டே போகாமல் இவ்வளவு திறமையாக பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வேலைக்கு வந்தவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்துட்டு முத்து வீட்டுக்கு வராரு. வரும்போதே நினைக்கிறாரு, இவ்வளோ பெரிய செயலை செஞ்சுருக்கா, அவளுக்கு கண்டிப்பாக வந்து பாராட்ட வேண்டாமா அப்படின்னு சொல்லி மாலை வாங்கிட்டு வராங்க. வந்து அப்பா எல்லாரையும் கூப்பிடுப்பா அப்படிங்கிறாங்க. வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எப்பா மீனா பெரிய ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்திருந்தாளாப்பா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டா அப்படிங்கிறாங்க. உடனே இதை கேட்டால் விஜயா சொல்கிறாங்க, அவன் எங்கடா பண்ணியிருப்பான், வீட்டில் தானடா இருந்தா அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லுறதெல்லாம் சரிதான், நீங்கள் எதுக்கு அவளை வீட்டில் வச்சிங்கன்னு எனக்கு தெரியும், அது அவளுக்கும் தெரிய தான் செய்யும், ஆனாலும் அவள் அதை மறுக்க முடியல. வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி அந்த வேலையை முடிச்சிட்டா, நல்ல பேரும் வாங்கிட்டா, அதான் இவளுக்கு இந்த மா மாலை போட்டு மரியாதை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மீனாவுக்கு ரொம்பவே வெக்கமாக இருக்குது. அண்ணாமலை சொல்கிறாங்க, உண்மையும் உழைப்பும் இருந்துச்சுன்னா என்ன, எந்த தடைக்கல் வந்தாலும் சரி தான், அதை தகர்த்து எறிஞ்சிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். மீனா மாதிரி முன்னேறதுக்கு நல்ல உதாரணம் முத்து மீனா தான், தன்னம்பிக்கைக்கு நல்ல உதாரணம் மீனா முத்து தான் அப்படிங்கிறாங்க. ஏங்க இவங்க புராணம் பாட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எப்பா அதெல்லாம் விடுங்க, இதில் வந்து லாபம் மட்டுமே ஒரு எட்டு லட்ச ரூபா வந்திருக்குப்பா. இந்த எட்டு லட்ச ரூபாயை நாங்கள் வந்து மாடியில் ஒரு ரூம் கட்டுறதுக்கு மீதி நாலு லட்ச ரூபாயை ரெண்டு இன்னும் ரெண்டு கார் வாங்கலான் இருக்கோம்பா அப்படிங்கிறாங்க. முத்து சூப்பர் முயற்சி, நல்லா பண்ணுங்க, அப்பாவோட சப்போர்ட் உனக்கு எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது எனக்கு எப்போவுமே தெரியும்பா, இதை நீங்கள் வந்து வாங்கி ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படிங்கிறாங்க. விஜயா வா அப்படிங்கிறாங்க. விஜயா ரொம்ப இறுக்கமாக நிற்கிறாங்க. எனக்கு வேறு கை வலிக்கு அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, நீ நடிக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதை நான் அப்போ சொல்ல சொல்ல தான் செஞ்சேன், ஆனாலும் மீனா வந்து உண்மையாக இருந்தால் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மீனா உனக்கு நல்லாவே பரிவாக கவனிச்சுக்கிட்டா, அவள் வேலையும் பார்த்துக்கிட்டா. இப்படி முன்னேற இவங்களை வந்து நம்ம கண்டிப்பாக மனசார வாழ்த்தணும் அப்படிங்கிறாங்க. விஜயா வழியே இல்லாமல் அண்ணாமலை சொல்கிறதுனால பக்கத்தில் நிற்காங்க. அவங்க ரெண்டு பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வாங்கிட்டு அந்த பணத்தை அண்ணாமலை கொடுக்குறாரு. முத்து, பணம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சிருக்கீங்க, ரொம்ப கவனமாக செலவு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஏப்பா செலவு பண்ணதுக்கு ஒன்றுமே இல்லைப்பா, மாடியில் ரூம் கட்டுறதுக்கும் இந்த ரெண்டு கார் வாங்குறதுக்கும் தான்ப்பா, காருக்குள்ள டியூலாம் அடைச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்கப்பா. வாங்கப்பா நம்ம எல்லோரும் போய் கார் பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை, விஜயா, மனோஜ், ரோகிணி, என்ன எல்லாரையும் கூப்பிட்டு போய் காரை பார்க்குறாங்க. காரை பார்க்கும்போது அண்ணாமலைக்கு பிடிச்ச காரை ரெண்டு காரை வாங்குறாங்க. வாங்கி கொண்டு வீட்டு முன்னாடி நிப்பாட்டுறாங்க. அப்போ வாரவங்களாம் சொல்கிறாங்க, அண்ணாமலை உன் பையன் முத்து நாளுக்கு நாள் முன்னேறிட்டே போகிறானே, முதல்ல ஒரு கார் வச்சுருந்தான், இப்போ ரெண்டாக்குனான், ரெண்டை நாலாக்கிட்டான் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, வேணாலும் பாருங்கள், இன்னும் சில வருஷத்தில் ஐம்பது காருக்கு மேலே வாங்கிடுவான் என் பையன், வச்சு இந்த ஏரியாவிலேயே பெரிய ஆளாக வருவான் அப்படிங்கிறாங்க. முத்துக்கு பயங்கர சந்தோஷம். இங்கே விஜயாவுக்கு சரியான வயித்தெரிச்சல், ரோகிணி கேட்கவே வேண்டாம், ரொம்ப கடுப்பாக இருக்காங்க. இங்கே மனோஜுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கடுப்பு. ஏன்னு கேட்டால் அவருக்கு சம்பளம் கொடுக்க கூட பர்னிச்சர் கடையில் வழி கிடையாது. சந்தோஷ் சாருக்கு இவர் மேலே நல்ல பேரே இல்லை. அதனால் அவருக்கு வந்து சப்டீலர் வாங்குகிற லாபத்தையும் இவர் கொடுக்குறதில்ல. இவரை எப்போ வந்து சப்டீலர்லேருந்து தூக்கலாம் அப்படின்னு அவருடைய சிந்தனை போயிட்டுருக்கு. அதனால் மனோஜ் வந்து வருமானமே இல்லாமல் ரொம்பவே தோண்டு போயிருக்கார். அதுபோக அந்த சுருதி ரவியுடைய கல்யாண நாள் பார்ட்டியில் நம்ம மொய் செய்றதுக்கு என்ன செய்யணும்னு முழிச்சிட்டு இருந்தோம். அங்கே எசக்கு புசக்கு ஆகிப்போச்சு. இப்போ அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த முத்து நாளுக்கு நாள் நம்மளோட முன்னேறிட்டு போகிறானே, போகிற போக்க பார்த்தா உன் பர்னிச்சர் கடையை என்கிட்ட தந்துடு, நான் வாங்கிக்கிறேன், நீ வேணால் பேசாமல் வேறு எங்கேயாவது வேலை தேடுன்னு சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லி முழிக்கிறாங்க. மனோஜ் எப்படியாவது அந்த வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை பரட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி ரோகிணி முடியும்? உன் குடும்ப சொத்தை விற்றா மட்டும்தான் கொடுக்க முடியும். சந்தோஷ் சார் வந்து நம்ம நம்மளுடைய கமிஷன் இப்போ தர்றது மாதிரி தெரியல, நான் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டுறாரு. என் சப் டீலர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய டீலர்ஷிப் கேன்சல் ஆனாலும் கேன்சல் ஆகும் சார், வேற ஒரு ஆளுக்கு கொடுக்குற மாதிரி பேசுகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சந்தோஷ் சார் சொல்கிறாராம். அதனால் வேறு வழியே இல்லை ரோகிணி, போகிற போக்க பார்த்தா முத்து நம்ம கடையை எடுத்துக்குவானோ அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி சொல்கிறாங்க, முத்து கடை எடுக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது, அதனால் சீக்கிரம் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் கத்துறாரு, கொடுக்கணும் கொடுக்கணும், எப்படி ரோகிணி கொடுக்க முடியும், என்கிட்ட வருமானம் இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ இருக்க ஒரே வாய்ப்பு உன் சொத்து பத்து தான், வா நம்ம பேசாமல் போய் உன் சொத்து பத்துலாம் விற்றுட்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி, என்ன மனோஜ் நினச்சிட்ருக்கீங்க, எங்கள் பூர்வீக சொத்தெல்லாம் நான் யாருக்கும் அனு வைக்கிறதுக்கு அனுமதிக்க முடியாது அப்படி இப்படின்னு சீனை போடுறாங்க. அப்படியா, அப்போ அந்த சொத்தையும் நீனும் எடுக்க மாட்டேன், அப்போ வந்து அது அப்படியே தான் கிடக்கணுமோ அப்படி அப்படிங்கிறாங்க. கிடந்தா கிடந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி உன் சொத்தை வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை, சுருதி சொன்னால ஃப்ரெண்டு வந்து அங்கே இருக்கான்னு சொல்லிட்டு நான் வந்து சுருதிக்கிட்ட போய் சொல்லி நான் வந்து அவன் ஃப்ரெண்டுகிட்ட பேசி அந்த சொத்தை விற்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி, நீங்கள் பாருங்கள் மனோஜ், நான் சொத்தை விற்கிறதுக்கு நானே பண்ணுறேன், நீங்கள் தேவையில்லாத வேலையை பார்க்காதங்க அப்படிங்கிறாங்க. சரி ரோகிணி சரி ரோகிணி, நீனே வந்து அந்த சொத்தை விற்று ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது நான் ஏன் பண்ண போகிறேன், நீங்கள் சீக்கிரம் அந்த சொத்தை விற்று வழியை பாரு அப்படிங்கிறாங்க. சரி மனோஜ் அப்படிங்கிறாங்க.
கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிளம்பி போகிறாங்க. வித்யாட்ட போய் ஹலோ அப்படிங்கிறாங்க வீட்டு வாசல்ன்னுட்டு. அது வித்யா வந்து ஜன்னலில் திறந்து பார்த்துட்டு கதவே திறக்க மாட்றாங்க. உடனே ஏய் கதவை திறடி அப்படிங்கிறாங்க. உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை ரோகிணி, நீ கிளம்பி போ அப்படிங்கிறாங்க. ஏய் முதல்ல கதவை திறடி அப்படிங்கிறாங்க. என்ன என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நம்ம சண்டை போட்டோம், அப்புறம் சமரசம் ஆகிட்டோம், மறுபடியும் ஏன்டி நீ கதவை அடைக்கிற அப்படிங்கிறாங்க. உன்னால் மூவாயிரம் உதவி வருதுடி, நீ இப்போ வந்துட்டு போனேன்னு வச்சுக்கோயேன் என் வேலை எனக்கு நடக்காது, நீ கிளம்புடி அப்படிங்கிறாங்க. அப்படின்ட்டு இருக்கும்போது காலிங் பெல்ல ஒரு ஆள் அமுக்குறாங்க. ஆ முருகன் வாங்க அப்படிங்கிறாங்க. இது யாருடி அப்படிங்கிறாங்க. இவரை தாண்டி நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க வித்யா. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.